போன ஐசிசியோட ஒரு ரூலை எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருந்து அந்த வீடியோக்கு கீழே நிறைய பேர் ஆனால் எங்களுக்கு இந்த ரூலை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க CricAnandha அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, reverse sweep wide ரூலை எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு பேட்டர், அது ரைட் ஹேண்டராக இருந்தாலும் சரி தான், லெஃப்ட் ஹேண்டராக இருந்தாலும் சரி தான், அவர் வழக்கத்துக்கும் மாறா, புரியுதுங்களா, இப்படி பொசிஷன் மாற்றி, அதாவது ஒரிஜினல் பொசிஷன்லேருந்து இப்படி ஒரு பொசிஷன் மாறியோ இல்லைனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலே மொத்தமாக இப்படி மாற்றி ஆடினாலோ, அப்படி மாற்றி ஆடும் போது ஒரு பால் இப்படி டவுன் the leg side போயிடுச்சு அப்படின்னா அது அடிக்கக்கூடிய தூரத்துக்கு, ஸோ இந்த கிரீஸுக்குள்ளே அந்த பால் வந்தால் அது வந்து ஒய்டு இல்லை. இப்போ ரைட் ஹேண்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பொசிஷன் மாற்றி ஆடும் போது அது ஒய்டு இல்லை, ஃபேரான பால். உங்கள் ஊரில் ஒரு பேட்ஸ்மேன் இப்படி ஆடுறவர் இருப்பார், இதே போல் பிரச்சனை வரும், அவருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே போல் வேறு என்னென்ன ரூல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒவ்வொரு நாளும் ஐசிசியோட ரூலை எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கும்.